Welcome to ten minute Cooking.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காலிஃப்ளவர் சில்லிங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மசாலாவெல்லாம் உதிராமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கால் கப் மைதா மாவு எடுத்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் தூள் நம்ம சேர்த்திக்கலாங்க. நாலு நாலு ஸ்பூன் நான் சேர்த்திருக்கேன் வரமிளகாய் தூள். சேர்த்திட்டு கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்திக்கலாங்க. சோடா உப்பு வந்து கொஞ்சமாக நம்ம சேர்த்திக்கலாம், ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க, தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நான் சுடுதண்ணியில் காலிஃப்ளவர் மாதிரி அரிஞ்சு மஞ்சள் பொடியும் கல் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேங்க. அந்த சின்ன சின்ன பூச்சியை புழுவுலாம் இருந்துச்சுன்னா செத்து போயிடும். சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி அக்கட்டை வடிச்சிட்டுங்க நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேணாம்னு சொன்னது காரணம் வந்து காலிஃப்ளவர்லேயும் தண்ணி கொஞ்சம் இருக்கும். அதனால் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் பத்தலைன்னா வேணால் மறுபடியும் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா கா எல்லா காலிஃப்ளவர்லேயும் மசாலா இருக்கிற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும். நீங்கள் ஊறலினா அப்படியே கூட நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். நான் அரை மணி நேரம் ஊற வச்சு போட்டிருக்கேன். தீ மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரை உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. போடுறப்போ பார்த்து போட்டுக்கோங்க, கை கவனமாக இருக்கட்டும். பாருங்கள், மசாலா பாருங்கள், ஒன்று கூட உதறாமல் அப்படியே இருக்குது. இதே மாதிரி நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும். தீ மீ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நல்லா காலிஃப்ளவர் வந்து அந்த தண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துடுங்க. அதுக்காக தான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறோம். அவ்வளோதாங்க, காலிஃப்ளவர் சில்லி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு பார்க்கலாங்க.